நீங்கள் ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கும் இல்லை ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் நீங்கள் வந்து இங்கே இந்த கடையில் இருக்கிற நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா அதுக்கு நம்மளோட சேனலோட பேர் சொல்லி நீங்கள் கடைக்கு இங்கே ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக ஒரு கிஃப்ட் இருக்குது. அது
மக்களுக்கு பிடிக்கனால வச்சுருக்கோம். ஆமாம் மேடம்.
நோட் பண்ணுங்க எல்லாரும். எல்லாருக்கும் மக்களுக்கு அதிகமாக ஓயோ ரூம் பிடிக்குமா, அதுதான் அப்படி சொல்கிறாரு அவர். ப்ரோ, நான் வந்து நிறைய இடத்துல இந்த மாத்திரையோட பேர் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது வந்து வயகரான்னு சொல்லுவாங்க. இது என்ன ப்ரோ நயகரா? இது என்ன புதுசாக இருக்குது?
இது
அது
பாம்பில் வந்து ஃபஸ்ட்டு சைஸ் இதுதான், நார்மல் சைஸு. இது ரெண்டாவது சைஸு, மூணாவது சைஸு, டிஜிட்டல் பாம்பு. இதுக்கு அடுத்து வெயிட்டு.
ஜெப்டோ, நீங்கள் வந்து ஜெப்டோ பிளிங்கிட், இது இந்த ஜென்ரேஷனில் அதிகமான பீப்புள் வந்து போகக்கூடிய ப்ரைவேட் பிளேஸ், அந்தோட ஹோட்டல் பேர் தான் பேர் வச்சிருக்காரு ஓயோ. அதுக்கு முன்னாடி நான் கேட்க வேண்டியது, வந்த இடத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், இந்த ஒரு கோன் ஐஸ்கிரீம் மாதிரி வச்சுருக்கீங்க, இது எப்படி, என்ன வெடியா இல்லை என்ன ஏதுன்னு சொன்னீங்க கொஞ்சம்.
ஆமாம், இது வெடி. இது
நம்ம வச்சிருக்க ஃபோன் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸ் வச்சுருக்கோம். ஆனால் இவர் வச்சிருக்க பார்த்தீங்கன்னா ஐஃபோன் செவன்டீன், அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆக வேண்டியது அவர் இப்போவே வாங்கி வச்சிருக்காரு. ஐஃபோன்லேயே ஒரு வெடி வச்சிருக்கிறாரு. அது என்னன்றதை நம்ம பார்ப்போம். தூக்கி பார்ப்போம்.
அந்த மருந்து ஒட்டாது. உங்களுக்கு அட்டை இருக்குது பார்த்தீங்களா, மருந்து ஒட்டாது.
மருந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. ஆ காய்ஸ் இங்கே பாருங்கள், மருந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக வந்து எவ்வளோ unique. Hi hello guys, welcome to You Man YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்றது ஆல்ரெடி நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருந்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம சிவகாசியில் இருக்க ஒரு பட்டாசு கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். கடையோட ஓனர் என்னன்னு உங்களுக்கு ஒன் பை ஒன் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார். புதுசு புதுசாக நிறையா வந்து இந்த கடையில் வெடிகள் வந்து புதுசு புதுசாக கொடுத்து கொண்டு வந்திருக்காரு. அது என்னன்றதை உங்களுக்கு டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக யாராவது வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களோட ஃபேமிலிக்கும் உங்களோட ஃபேமிலியோட மெம்பர்ஸ்க்கும் அவர் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவில் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கும் இல்லை ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் நீங்கள் வந்து இங்கே இந்த கடையில் இருக்கிற நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா அதுக்கு நம்மளோட சேனலோட பேர் சொல்லி நீங்கள் கடைக்கு இங்கே ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக ஒரு கிஃப்ட் இருக்குது. அது என்னன்றது வீடியோ முடியும் போது அந்த கடைக்கார ஓனர் உங்களுக்கு என்னன்றது தெளிவாக சொல்லுவார். ஸோ இவர் தான் அந்த கடையோட ஓனர் நரேந்திரன். Hello bro, இந்த கடை எங்கே இருக்குது, இந்த கடையோட டீட்டெயில் என்னன்றது, எப்படி வரணுன்றது டீட்டெயிலாக நீங்கள் ஒவ்வொன்றா நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லிட்டீங்க அப்படின்னா, அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபரில் எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினா நீங்கள் என்ன கிஃப்ட் தருவீங்கன்றதுன்னு சொல்லிட்டீங்கன்னா நம்ம ஆளுங்க யாராவது கால் பண்ணி பேசினாங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறது கரெக்டாக இருக்கும்.
hi. இப்போ பஸ் ஸ்டாண்டுலேருந்து நம்ம சாத்தூர் ரோட்டில் வந்தோம்னா பாறைப்பட்டி, அதை தாண்டி ரத்னபுரி நகர், அதுக்குள்ளே வந்தீங்கன்னா நம்ம கடை நரேந்திரா என்டர்பிரைசஸ்னு நம்ம கடை உள்ளே இருக்கும்.
ம் ஓகே. இவரோட ஃபோன் நம்பர் உங்களுக்கு நான் கீழே கொடுக்குறேன். மேபி உங்களுக்கு இந்த ஊருக்கு வரும்போது ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா, ஆர் நீங்கள் நேரில் வரணுன்றது அவசியம் இல்லை, பட் நீங்கள் ஃபோன் லைனில் பேசணும், ஃபோனில் ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற இந்த நரேந்திரன் இவரோட நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்கன்னா அவர் உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட்டும் சரி, உங்களுக்கு என்னென்ன புதுசு புதுசாக என்னென்ன வந்திருக்குன்றது மறக்காமல் அவரே உங்களுக்கு சொல்லுவார். ஸோ நம்ம புதுசாக பட்டாசு என்ன வந்திருக்குன்றதை நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம்.
அதை அஞ்சு வருஷமாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது அஞ்சாறு வருஷமாக இப்போ ரன்னிங்கில் போயிட்டு இருக்குது. பிராண்டடாக எடுத்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. சில்ட்ரன்ஸ்க்குரியது, பெரிய ஆளுக்கு வெடிக்கிறது, பகல் வெடிக்கிற வெடி, நைட் வெடிக்கிற வெடி எல்லாமே இங்கே இருக்குது. ஃபேன்சி ஐட்டெல்லாம் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது ஃபேன்சி ஐட்டம்லாம்.
அதுவும் இல்லாமல் இவரோட புது வெடியில் என்னென்ன இருக்குன்னு சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு ஐடியா மட்டும் சொல் ரெண்டு மூணு பேர் மட்டும் சொல்கிறேன். அதை பாருங்கள். விவோ ஃபோன் இருக்குது, ஐஃபோன் வெடி இருக்குது, ஓயோ ரூமோட வெடி ஒன்று இருக்குது, ஜெப்டோ, கேல்ஸ்பர்க்கு, அப்புறம் பக்காடி. ஸோ பக்காடியோட எக்ஸாம்பிள் காமிக்கிற பாருங்க. இது வந்து இது ஒரு வெடி. இது வந்து பக்காடி, இந்த லெஜண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே தெரியும் பக்காடினா என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் இந்த வெடி தேவைப்படும். கேல்ஸ்பர்க் இருக்குது, கேல்ஸ்பர்க்கோட வெடி இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு இந்த இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐடியா வச்சு இந்த மாதிரி ஒரு வெடியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது இந்த வருஷம் நான் யூனிக்காக பார்க்குறேன். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். யூனிக்கான ஒரு பேரில் வந்து நீங்கள் வெடி வச்சுருக்கீங்க, அதை பற்றி என்னன்றது ஒன் பை ஒன்னாக சொல்லுங்கள்.
ஆமாம்
அதுக்கு முன்னாடி நான் கேட்க வேண்டியது, வந்த இடத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், இந்த ஒரு கோன் ஐஸ்கிரீம் மாதிரி வச்சுருக்கீங்க, இது எப்படி, என்ன வெடியா இல்லை என்ன ஏதுன்னு சொன்னீங்க கொஞ்சம்.
ஆமாம், இது வெடி, இது ஐஸ்கிரீம் கோன் மாதிரி இருக்கும்.
ஆ,
இதில் வந்து நம்ம இப்படி பிடிச்சி இங்கே சில்ட்ரன்ஸ் அதிகமாக லைக் பண்ணுவாங்க. இப்படி இங்கே நம்ம பற்ற வச்சோம்னா சவர் ஃப்ளவர் மாதிரி உங்களுக்கு மேலே இப்போ ஸ்ப்ளிட் ஆகும். இதில் நம்ம கை வச்சாலும் வாட்டர் ப்ரூஃப் வெடி மாதிரி இவ்வளோ தூரம் வந்து மேலே நம்ம கை வச்சாலும் இது ஒன்றும் செய்யாது. வாட்டர் ப்ரூஃப் வெடி மாதிரி.
இதில் வந்து ஜஸ்ட்டு பற்ற வைக்கணுமா இல்லை திரி மாதிரி இருக்கும்?
பற்ற வைக்கணும், திரி கிடையாது, பற்ற வைக்கணும்.
இப்போ இதுவா?
ஆமாம், அது நடுவில் நீங்கள் பற்ற வச்சா போதும்.
ஓ ஓகே,
சாட்டே கம்மி தான், நடுவில் பற்ற வச்சா போதும். கையில் இதை பிடிச்சிக்கலாம்.
பரவாயில்ல. இந்த
கையிலேயே நம்ம ஹேண்டில் யூஸ் பண்ண, கீழே வைக்கணும் எது அவசியம் இல்லை. நம்ம இப்படி பிடிச்சிக்கிட்டா ரெண்டு பக்கம் ரெண்டு கோன் இருக்குது. ரெண்டு கோனையும் பிடிச்சிட்டு நம்ம இப்படி பண்ணோம்னா அதை விட்டு உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் மாதிரி வரும். நம்ம அதை நெருப்பை தொட்டுக்கலாம், இது பண்ணிக்கலாம். வாட்டர் ப்ரூஃப் வெடிம்பாங்க.
ஸோ இது பேர் வாட்டர் ப்ரூஃப் வெடி தானா?
ஆமாம், icon ice cream ice cream வெடி.
Icon ice cream cone. But ஆனால் இதே மாதிரி வந்து வெடி வந்தால் நம்ம நாட்டு மக்கள் வந்து நிறைய பேர் சேஃபாக இருப்பாங்க. ஏன்னா இது இவர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, இது நம்ம பற்ற வச்சதுக்கப்புறம் வர நெருப்பில் நம்ம கை வச்சா கூட கை ஒன்றும் ஆகாதுன்றது சொல்கிறாங்க. பட் இதே மாதிரி சேஃப்டியான வெடி வெடிச்சாங்கன்னா குழந்தைங்களும் சரி, இது உருவாக்குற அவங்களுக்கும் சரி, எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோ இன்னொன்று பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே சில்லி வெடின்னு ஒன்று வச்சிருக்காரு. இந்த சில்லி ப்ரோ, இந்த சில்லி வெடியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ.
சில்லி வெடி இது வந்து நம்ம பிஜிலி வந்து சிலது பார்த்திங்கன்னா மருந்து ஓட்டும், அந்த கெமிக்கல் ஓட்டுன்னு சொல்லி குழந்தைங்க கையில் நம்ம மேக்ஸிமம் கொடுக்க மாட்டோம். ஆனால் இது அப்படி கிடையாது. இதை வந்து நம்ம சில்லி வெடி மாதிரி மிளகா வெடி மாதிரியே விட்டுருப்பாங்க. இதை நம்ம குழந்தைங்க கையில் கொடுத்து நம்ம தூக்கி போட்டு நம்ம வெடிச்சிக்கலாம். மருந்து ஒட்டாது.
ஸோ இது ஃபுல்லாக பேக்கிங் தானே? இது
பேக்கிங் தான், எல்லாம் அட்டை பேக்கிங் தான். உள்ளே முப்பது பீஸ் இருக்கும் ஒரு பாக்ஸ்க்குள்ளே. ஒன் ஃபிஃப்டி.
சில்லி வெடி ஒரு பாக்ஸ். ஆனால் வந்து குழந்தைங்க சேஃப்டியாக வெடிக்கலாம், பிரச்சனை கிடையாது.
ஆமாம், ஒரு பாக்ஸு. ஆ, ஆனால் கையில் வைக்கக்கூடாது, நம்ம தூக்கி தூக்கி போட்டுறணும்.
கையில் வைக்கக்கூடாது, தூக்கி போட்டு மருந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்கு.
அந்த மருந்து ஒட்டாது. அந்த அட்டை இருக்குது பார்த்தீங்களா, மருந்து ஒட்டாது.
ஆ காய்ஸ் இங்கே பாருங்கள், மருந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக வந்து எவ்வளோ யூனிக்காக ஃபுல்லாக வந்து பேக்கிங்காக இருக்குது. ஜஸ்ட் இங்கே திரி கிள்ளி மட்டும் நீங்கள் வெடிச்சா போதுமா, வேறு எதுவும் கிடையாது. இது சில்லி வெடி. ஃபோனில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம், அது ஐஃபோன். இவர் ஐஃபோன்லேயே ஒரு வெடி வச்சிருக்கிறாரு. அது என்னன்றதை நம்ம பார்ப்போம். சாம்சங் ஃபஸ்ட்டு நம்ம சாம்சங் பார்க்கலாம். ரெண்டாவது வந்து விவோ. ரெண்டு ஃபோன் வச்சுருக்காரு. இந்த ரெண்டு ஃபோனோட வெடி என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாம்சங் சொல்லட்டும் அவர், சொல்லுங்கள் ப்ரோ.
இது வந்து மொபைல் ஷேப்லேயே நம்ம வெடி பண்ணுறோம். இது வந்து சவர் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி இருக்கும்.
ம்.
இது நம்ம இந்த உள்ளே இந்த பாக்ஸ் மாதிரி இப்படி கொடுத்துருப்பாங்க. இதுக்குள்ளே நம்ம இந்த வெடியை வச்சு நம்ம சவர் மாதிரி நம்ம ஃப்ளவர் மாதிரி இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஹைட் லாங் ஹைட்டுக்கு இது ஸ்ப்ளிட் ஆகும்.
ஸோ இது ஒரு புஷ்பான மாதிரி புஷ்பான மாதிரி.
புஷ்வானம் மாதிரி.
ம் ஓகே. அப்போ அதே மாதிரி தான் இது ரெண்டுமே மூணுமே.
ஆமாம், மூணுமே உங்களுக்கு சாம்சங்கு, விவோ, ஐஃபோனு டைப்பில் ரெடி பண்ணியிருக்கோம்.
ஆ ஐஃபோன் நம்ம வச்சிருக்க ஃபோன் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸ் வச்சுருக்கோம். ஆனால் இவர் வச்சிருக்க பார்த்தீங்கன்னா ஐஃபோன் செவன்டீன் அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆக வேண்டியது அவர் இப்போவே வாங்கி வச்சிருக்காரு. பார்த்துக்கோங்க, ஆப்பிள் சீரியஸ், ஆப்பிள் ஓனர் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபோர்டீன் ப்ரோ வச்சிருக்காரு, ப்ளஸ் ஃபோர்டீன் ப்ரோ ப்ளஸ் வரைக்கும் வந்தது கிடையாது. ஆனால் இதான் ஃபஸ்ட் டைம் வருது. ஐஃபோன் சீரியஸ்லேயே ஃபோர்டீன் ப்ரோ ப்ளஸ்ஸே கிடையாது.
ஐஃபோனை நாங்கள் ஓனருக்கே டஃப் கொடுப்போம்.
ஆமாம், பட் ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது இது இந்த மூணுமே வெடி பார்த்தீங்கன்னா ஒரு புஷ்பானம் தான். பட் அதை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான விதத்தில் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் இன்னொன்று பார்க்கலாம். அடுத்தது பாருங்கள், இவங்க வந்து இந்த ஜெப்டோ, நீங்கள் வந்து ஜெப்டோ பிளிங்கிட், இதில் வந்து நம்ம ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஜெப்டோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பிளிங்கிட் தெரியும். இதுலேயும் ஒரு புதுசாக ஒரு வெடி கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை பற்றி டீட்டெயில் என்னன்றதை நம்ம அவர்கிட்ட கேட்போம். ப்ரோ, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ.
இது டுவெண்ட்டி ஃபைவ் ஷாட்டு, இருபத்தஞ்சி ஷாட்டுமா மல்டி கலரு. இது ஒன் பை ஒன்னாக மேலே போய் இருபத்தஞ்சி ஷாட்டு உங்களுக்கு லாங்கில் அடிக்கும்.
எவ்வளோ ஹைட்டு போகும் ப்ரோ?
நூறு அடி ஹைட் போகும்.
நூறு அடி. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜென்ரேஷனில் அதிகமான பீப்புள் வந்து போகக்கூடிய ப்ரைவேட் பிளேஸ், அந்தோட ஹோட்டல் பேர் தான் இவர் வச்சிருக்காரு, ஓயோ. இதை பற்றி என்னன்றதை அவர் கேட்போம். இதுக்குள்ளே என்ன வெடி வச்சிருக்காருன்னு பார்க்கலாம். சொல்லுங்க ப்ரோ.
இது மல்டி ஷாட்டு தான். பதினஞ்சு பதினஞ்சு ஷாட்டு மல்டி கலர் தான். மல்டி கலர்
ஏன் இவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேர் வைக்கிறீங்க? OYO, Blinkit, iPhone seventeen plus, அந்த கோன் ஐஸு.
இது எல்லாமே மக்களுக்கு தெரிஞ்ச பேர், அவங்களுக்கு யூனிக்கான பேராகல மக்களுக்கு பிடிக்கிறனால வச்சுருக்கோம். ஆ மேடம்.
நோட் பண்ணுங்க எல்லாரும், எல்லாருக்கும் மக்களுக்கு அதிகமாக ஓயோ ரூம் பிடிக்குமா, அதுதான் அப்படி சொல்கிறாரு அவர்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பேட் பாலு.
ஆ ஆ
இது வந்து பேட் பாலு. இது வந்து எம்ஆர்எஃப் பேட் இதிலே கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம பென்சில் மாதிரி கிராக்கரிங் மாதிரி இதில் நம்ம பற்ற வச்சா போதும். இவ்வளோ தூரம் லாங் லாங்கில் வந்து உங்களுக்கு கிராக்கரிங் மாதிரி இருக்கும். இது வந்து பாலு. இதுலேயும் நம்ம மேலே திரி இருக்கும். இதுலேயும் பற்ற வச்சோம்னா நம்ம ஸ்மோக்கு, நம்ம கலர் கலராக ஸ்மோக் இருக்குது பார்த்தீங்களா, ரெட் கலரு.
ஸ்மோக் எஃபெக்ட்ஸு. ஆ
ஆமாம், ஸ்மோக் எஃபெக்டில் புகை மாதிரி உங்களுக்கு இந்த இதில் வச்சா போதும் வரும். இது வெடி முடிஞ்ச உடனே இதை வந்து நீங்கள் குழந்தைகளை விளாடலாம், விளாட கொடுத்துக்கலாம். உங்களுக்கு எதுவும் ஒன்றும் செய்யாது. இதை வச்சு அடிச்சோ அந்த அளவு இது எஃபெக்ட் நல்லாயிருக்கும். விளாட கொடுத்துக்கலாம் குழந்தைகளுக்காக உள்ள வெடி.
இப்போ நீங்கள் வந்து சின்னவங்களிலிருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவுமே விரும்பி வெடிக்கக்கூடிய சின்ன சின்ன வெடிகள் பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம், புஷ்பானம், கம்பி மத்தாப்பு, சாட்டை வெடி. அதிகபட்சம் பயமே இல்லாதவங்க கூட இது இதை வந்து பண்ணுவாங்க. ஆனால் புஷ்பானம் கூட சில பேர் ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா வைக்கும் போது ரொம்ப நாள் கழிச்சு போன வருஷத்தோட வெடியில் இந்த வருஷம் வெடிக்கும் போது பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த அந்த புஷ்பானம் வந்து வெடிக்கும். ஆனால் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கம்பி மத்தாப்பு வந்து எல்லாருமே விரும்பக்கூடியது தான். இந்த வருஷத்தில் புதுசாக நான் பார்க்குறது, இதுக்கு முன்னாடி வந்திருக்கேன் தெரியல, இது நான் பார்க்குறது கம்பி மத்தாப்பு ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இதை பற்றி டீட்டெயில் என்னன்றதை இவர்கிட்ட நம்ம கேட்போம்.
டான்சிங் அம்பர்லாமாங்க.
இதை வந்து நம்ம இப்படி கையில் பிடிச்சிக்கலாம். இங்கனக்குள்ளே நம்ம பற்ற வச்சோம்னா இந்த லப்பர் நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பற்ற வச்ச பிறகு அதே ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு நெருப்பில் இந்த லப்பர் வந்து ரிமூவ் ஆயிரும். இந்த மாதிரி ஆறு கம்பி இருக்கும். உங்களுக்கு இப்படி ராட்டன மாதிரி உங்களுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கும். நம்ம கம்பி மத்தாப்பு மாதிரி தான் இருக்கும்.
ஆனால் இதில் நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா, இது வந்து நம்ம இங்கே வச்சுட்டு இருக்கும்போது இப்படி பிடிக்கிறோம்னா இது எரிய எரிய என்ன ஆகுது, இது மேலேருந்து கீழே இறங்குது, ஆட்டோமேட்டிக்காக இறங்குது. நாங்கள் எதுவுமே சுத்த கிடையாது. ஸோ இது நல்லா நீங்கள் பாருங்கள், இது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அப்படியே மெல்ல மெல்லமாக கீழே இறங்க ஆரம்பிக்குது. இது நம்ம இறங்கிட்டோம் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய டைமில் நம்ம வீட்டிலலாம் மொட்டை மாடி கம்மி மத்தாச்சு வெடிப்போம். ஃபுல்லாக கம்மி சுற்றிட்டு கீழே போடும்போது யாராவது குழந்தைங்களோ பெரிய வயசானவங்க யாராங்களோ கால் மிதிச்சிருவாங்க. மிதிக்கும் போது அந்த அதோட பெயின் நம்ம இருக்கும். பட் இதுலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி இல்லை, ஒரு சேஃப்டியாக இருக்குது. இது அப்படியே எடுக்கிறோம்னா முடிச்சதுக்கப்புறம் அப்படியே தூக்கி போட்டு நம்ம வேலைகள் பார்க்கலாம்.
இது டென் இன் டென்னும்பாங்க.
ஆ
நூறு ஷாட்டு திருவிழாவுக்கோ நம்ம ஏதோ கல்யாண ஃபங்க்ஷனில் இது போட்டோம்னா உங்களுக்கு ஐபிஎல்ல போடுற மாதிரியே உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஷா நூறு பத்து பத்தாக உங்களுக்கு ஸ்ப்ளிட் ஆகும். நம்ம இப்படி பத்து பத்தா உங்களுக்கு ஸ்ப்ளிட் ஆகும். நூறு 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 ஷாட் இது.
ஸோ இது ஃபுல்லாக ஹைட்டு ஹைட்டு தான்
ஹைட்டு லாங் ஹைட்டு உங்களுக்கு போகும். மல்டி கலர் தான். இந்த இடத்துல இதே மாதிரி உங்களுக்கு மல்டி கலர் தான். டென் இன் டென்னு.
ப்ரோ. இது நீங்கள் சொன்னீங்க ஐபிஎல்ல போகிற வெடி மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க. ஆனால் அதை விட இது பெருசாக இருக்குது. இதை பற்றி கொஞ்சம் என்னன்னு சொல்லுங்கள்.
இது வந்து த்ரீன்னு ஒன்று, மூணு குழாய் உங்களுக்கு மூணு ஃபங்க்ஷன் குழாய் இருக்கும். மூணுமே ஒரு ஒரு ஃபங்க்ஷனு. லாங் ஹைட்டு உங்களுக்கு மேலே போய் நல்லா மல்டி கலர் தான் ஸ்ப்ளிட் ஆகும்.
மூணுமே மூணு கலரா ப்ரோ இல்லை ஒரே கலரா?
ஆமாம், மூணுமே மூ வேறு வேறு கலர்.
மூணு கலர் தான். அடுத்தது வந்து நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா இந்த பார்ட்டி பிஸ்கெட்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி இதெல்லாம் இந்த பிஸ்கெட் ஐட்டம் போட்டிருக்காரு. அதை பற்றி நம்ம என்னன்றது ஒன்று ஒன்று பார்த்துடலாம் ப்ரோ. நான் வந்து நிறைய இடத்துல இந்த மாத்திரையோட பேர் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது வந்து வயகரான்னு சொல்லுவாங்க. இது என்ன ப்ரோ நயகரா? இது என்ன புதுசாக இருக்குது?
இது இது மூணு ரேஞ்சுக்குள்ள நயகரா ஃபால்ஸு.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ.
லாங் ஷாட்டு போய் உங்களுக்கு மழை பொழிகிற மாதிரி உங்களுக்கு ஸ்ப்ளிட் ஆகும். மழை பொழிகிற மாதிரி.
ஸ்வீட் ஆகும். ஓகே. அது பார்ட்டி என்ன ப்ரோ அது?
இது முப்பது ஷாட்டு, தேர்ட்டி ஷாட்டு.
ஆ
ஒரு ஒரு ஷாட்டாக லாங்கில் போய் ஒன் பை ஒன்னாக போய் முப்பது ஷாட்டு இது அடிக்கும்.
முப்பது ஷார்ட் வரும்.
முப்பது ஷாட்டு.
ஓகே.
இது வந்து குட் டே.
Good day.
இதில் மல்டி கலரு. இது முப்பது ஷாட்டு உங்களுக்கு.
ஆ ஆ
இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்து ரைடு.
ஓகே.
இது ஐம்பது ஷாட்டு ஒன் பை ஒன்னாக மேலே போய் ரைடரு.
ஐம்பது ஷர்ட்டு
இது வந்து அறுபது ஷாட்டு.
அறுபது. இது இப்போ இது நீங்கள் சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹைட்டு தான்.
ஆமாம்,
ஹைட்டு அந்த கலர் மிக்ஸ் பண்ணி வரும் அப்படி அந்த மாதிரி.
ஹைட்டு தான். கலர் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வரும்.
ப்ரோ போன வருஷத்துல இருந்து புதுசாக ஒன்று ரிலீஸ் ஆச்சுன்னு சொன்னாங்க நம்மளோட மயில்.
மயில்
அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் நிறைய இடத்துல பார்க்கும்போது இந்த நைட் ஷாட்ஸுக்கு வந்து மயில் சம்மந்தப்பட்டது உங்ககிட்ட ஏதாவது இருக்கா?
இருக்குது, மயில் இருக்குது.
இருக்குன்னா அதை ஒவ்வொன்றா காமிங்க எனக்கு அப்படியே.
சின்ன மயில் பெரிய மயில் ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. சின்ன மயில் இது வந்து மூணு சவர் மூணு தோகை மாதிரி உங்களுக்கு வந்து விரிஞ்சு வரும். இதிலே மூணு கலர் இருக்குது. இதில் வந்து கோல்டு, இது வந்து கோல்டு ஒரு கலரு. இதில் வந்து கலர்ஸ் மல்டி கலர் வந்து மல்டி கலர் வரும். இது வந்து சில்வர். படத்தில் உள்ள கலரே பாருங்கள். இது வந்து சில்வர். மூணு மயில் வந்து மூணு சின்ன மயிலில் மூணு வெரைட்டிஸ் இருக்குது, மூணு கலரு. இதிலே வந்து இது மல்டி கலர் தான். இது வந்து ஃப்ளவர் புஷ்வானம்பாங்க. இது பத்து பீஸ் இருக்கும். டீலக்ஸு இது கலர் கோட் டீலக்ஸ்லேயே உங்களுக்கு எல்லாமே மல்டி கலர் தான்.
இதில் வந்து பத்து பீஸ் இருக்கும்.
பத்து பீஸ் இருக்கும்.
புஷ்பானம் தான் அது.
புஷ்வானம் தான்.
ஓகே, வெடிக்காதுல்ல?
வெடிக்காது வெடிக்காது.
வெடிக்காது. ஓகே ப்ரோ, இது என்ன ப்ரோ செல்ஃபி ஸ்டிக்னா இது இது என்னது ப்ரோ?
இது செல்ஃபி ஸ்டிக்கு.
ஆ
அதுக்கான இதில் நீங்கள் செல்ஃபிலாம் எடுக்க முடியாது.
ஆ
இது வந்து பென்சில் மாதிரி அஞ்சு பீஸ் உங்களுக்கு உள்ளே இருக்கும். இது நம்ம பென்சில் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிராக்கரிங் மாதிரி தான் இதுவும். இதுதான் உங்களுக்கு ஸ்மோக்கிங்.
ஸ்மோக்கி கலர். ம்
இதில் மூணுக்கு பீஸ் உள்ள மூணு பென்சில் பீஸ் உள்ளே இருக்கும். இதில் ஒன்று ஒரு ஒரு கலர் ஒரு ஒரு இது ரெட்டு க்ரீனு எல்லோ ப்ளூன்னு ஒரு ஒரு கலர் வரும் இதில். இது வந்து ஃப்ளவர். இது வந்து ஒரே ஒரு சவர் தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு கலர்ஸ் உங்களுக்கு ஃபுல் டைம் மேலே மேலே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக போகும்.
ஸ்னோ ஃபால்ஸ்னால் பனிமலை.
பனிமலை.
ம்
இதுலேயே மூணு வெரைட்டிஸ் இருக்குது. பாப்கார்னு,
ஸோ பாப்கார்ன்னா நமக்கு
பாப்கார்னு அந்த பட படம் நம்ம பாப்கார்னை நம்ம அந்த இதில் போ வெடிக்கிற சவுண்டு கேட்கும்ல, அந்த மாதிரி இது பாப்கார்னு.
வெடிக்கிற சவுண்டு. ம் ம்
மூணுமே ஒரு ஒரு வெரைட்டிஸ். இது எல்லோ கலரு, ப்ளூ, இது
ஸோ இப்போ இது வந்து ஸ்னோனா சரி, இது பனி மாதிரி வரும் நமக்கு சில்வர் கலரில்.
பனிம சில்வர் கலரில். ஆமாம்,
அப்புறம் ஓலை வெடினா?
இது ஓலை வெடி பழைய காலத்தில் சொல்லுவாங்க ஓலை அப்படின்னு. இது ஓலை வெடி. இதுலேயே உங்களுக்கு உள்ள முப்பது பீஸ் உள்ளே இருக்கும். நம்ம சில்ட்ரன்ஸ் வெடி தான்.
ஓ பரவாயில்ல, ரெட்டை வெடியா ப்ரோ இது?
ரெட்டை வெடி உள்ள ரெண்டு ஷாட் இருக்கும். தூக்கி போ நம்ம பொறுத்த வச்சு தூக்கி போட்டலாம்.
ஓலை வெடி.
ரெண்டு ஷாட் அடிக்கும் உங்களுக்கு.
இது நான் வந்து ரீசெண்டாக எதில் நான் பார்த்துட்டேன், அப்படி ரீசெண்டாக சொல்ல முடியாது, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி மாஸ்டர் படத்தில் தான் எனக்கு அதோட இது என்னன்றது புரிய வரும். பட் இப்போது அதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி இந்த ஈமோகோலியோட வெடி இருந்தது, இப்போ அது டிஃப்ரெண்ட்டாக வந்து பலூனில் அதை வரும்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நம்ம என்னங்க ப்ரோ, இதை பற்றி சொல்லுங்க.
ஈமு கோழி முட்டை போட்டிருக்க நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஷவர் மாதிரி ஒன்று நம்ம பற்ற வச்சோம்னா ஒரு ஷவர் மாதிரி வரும். பின்னாடி வந்து உங்களுக்கு ஒரு பலூன் வந்து ரெண்டு பீஸு உள்ளே இருக்கும். இதை நீங்கள் பற்ற வச்சிங்கன்னா போதும். இதில் ஒரு ஷவர் மாதிரி உங்களுக்கு வந்து லாங் ஷாட்டில் ஒன்று ஷவர் மாதிரி ஒன்று வரும். இதுலேருந்து உங்களுக்கு இது போய் இது வந்து பலூன் வந்து உங்களுக்கு விரியும்.
புஷ்பான மாதிரி வந்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் இது வரும்.
முடிச்சதுக்கப்புறம் இதான் இதுக்கப்புறம் வரும்.
ஸோ இதுதான் ஈமோ கோழியோட முட்டை.
இது ஸ்டாப் ஆன பிறகு இது உங்களுக்கு வரும்.
இது இது ஈமோ கோழியோட முட்டை.
முட்டை
முட்டை முட்டைன்றது கணக்கு. ம்
தோட்டா நம்ம லாங் ஷாட் அடிக்கையில் ஸ்டார்டிங் வந்து இதுதான்.
இதில் வந்து வெரைட்டிஸ் இருக்குது, வெரைட்டிஸ் நிறைய இருக்குது, நாலு வெரைட்டிஸ் இருக்குது.
வேட்டிஸ் நாலு வேட்டிஸ் இருக்குது, ஒரு ஒரு கலர்.
சங்கு சக்கரத்தில் மினி.
ம். இங்கே சக்கரத்தில் மினிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
அதுலேயே வந்து இதுலேயே மினி இருக்குது.
ம்.
அடுத்து அந்த ரேக் போனீங்கன்னா அதில் ஸ்பெஷலு. அது ஆ ஸ்பெஷலு அதில்.
இதுங்களா? ஸ்பெஷல் சங்க்.
ஆ
ஓகே.
அதில் அசோகா, அதுலேயே இன்னொரு வெரைட்டி இருக்குது.
இதில் அடுத்த சைஸா?
ஆ அடுத்த சைஸு
இங்கே பாருங்கள், அடுத்த சைஸ் இருக்குது.
அதுலேயே டீலக்ஸ் வேறு இருக்குது. இதுக்கும் அடுத்த சைஸ் ஒன்று இருக்குது.
ஆ இது டீலக்ஸ்.
டீலக்ஸ்.
இதுக்கு இதுக்கு அடுத்த சைஸ் மினி. இது வந்து multi colour.
ஆ okay.
Multi colour.
Multi கலர்லேயும் இருக்குது.
ம்
எல்லாத்துலேயும் எத்தனை எத்தனை பீஸ் இருக்குங்க?
எல்லாத்துலேயும் பத்து பத்து பீஸ் இருக்கும்.
பத்து பத்து பீஸ் இருக்கும்.
ம் அடுத்து அந்த சைடு வந்து ட்ரை கலரு ஃப்ளவர் பாட்ஸும்பாங்க.
ஆ ஓகே.
Flower pots flower pots அஞ்சு பீஸ் இருக்கும்.
Flower pots.
மல்டி கலர், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மல்டி கலர்.
ம். Okay okay. ஆ
இது கலர் கொட்டி புஸ்வானமே பத்து பீஸ் இருக்கும், பெரிய சைஸ்.
படா சைஸ்.
இது அதுக்கு நார்மல் சைஸ் பத்து பீஸ் இருக்கும்.
ம். பாக்ஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? ம்.
இது சைரன்பாங்க, அந்த விசில் வெடியும்பாங்க.
ஆ ஓகே பிரதர்.
ரெண்டு பீஸ் இருக்கும் இதில். இது வந்து ஃப்ளவர் பாட்ஸ்லேயே பிக்கு சின்னது.
இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஃப்ளவர் பாட்ஸ்.
ம் ஃப்ளவர் பாட்ஸ் இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஆ
லட்சுமி வெடியில் ஃபஸ்ட்டு சைஸு சின்னது.
ஆ ஓகே பிரதர்.
இதுக்கு அடுத்த சைஸு டீலக்ஸ் இருக்குது.
ஓ இங்கே இருக்குது.
ம் டீலக்ஸ் இருக்குது. இது ஆ இதுக்கு அடுத்த சைஸு. இது வந்து குருவி வெடிம்பாங்க.
ம். பண்டல் எத்தனை பீஸ் இருக்கும்? ஒரு பண்டலுக்கு எத்தனை?
பண்டலுக்கு இருபத்தஞ்சு இருக்கும். ம் மீதி எல்லாமே லட்சுமி வெடி பண்டல் எல்லாத்துலேயும் பத்து பத்து பீஸ் இருக்கும்.
இருபத்தஞ்சு இருக்கும். ம். அப்படியே வாங்கினா வாங்கிக்கலாம். ஓகே பிரதர். மொத்தமாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம், பீஸ் கணக்காலும் கொடுத்துருவீங்க.
சிங்கிள் பீஸாக வாங்கிக்கலாம்.
Okay brother.
இது லட்சுமி வெடியில் அதுக்கு அடுத்த சைஸு.
ஆ இங்கே இருக்குது பாருங்க. இது இல்லை, இதை விட பெருசுனா இது.
ம் பதினாறு சுத்தும்பாங்க.
ஆ இங்கே இருக்குது பிரதர். ஓப்பன் பண்ணுங்க.
சிங்கிள் பீஸாகவும் வாங்கிக்கலாம், பண்டலாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம்.
இங்கெல்லாம் வாங்கிக்கலாம், பண்டலாகவும் வாங்கிக்கலாமா? நம்ம எவ்வளோக்கு என்ன பட்டாசு கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க கொடுப்பாங்க.
வெடி ஐட்டம் உருட்டு ஐட்டம் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
ம்.
எல்லாமே கிங்கு, டீலக்ஸு, ம் எல்லாமே ஒவ்வொரு பிராண்டில் இருக்குது.
ஆ நிறைய பிராண்ட் இருக்கு. ஆ.
கோல்டு லட்சுமின்னு இருக்குது.
ம்.
இது ஃபுல்லாக கோல்டு லட்சுமிம்பாங்க.
இந்த கோல்டில் பாருங்க, லக்ஷ்மி. இது ஒரு பிராண்ட் இருக்கு பாருங்க. இந்த குதிரை போட்டிருக்கு, இது இதை விட பெருசுங்களா?
ஆ ஆமாம், அது அஞ்சு மட்டும் இருக்கும். பதினாறு சுற்று இருக்கிறதுலே வெயிட்டு வெயிட்டும் எல்லாமே உங்களுக்கு ஒன்று பார்த்தாலே தெரியும் வெயிட்டு.
இதான் வெயிட்டு. ஆ
நார்மலில் வந்து ஃபஸ்ட்டு சைஸ் இதுதான், நார்மல் சைஸு.
Auto bomb.
ம் ஆட்டோபாம். ரெண்டாவது சைஸு இது ரெண்டாவது சைஸு.
ஓகே
இதுக்கு அடுத்து அக்னி பாம்பும்பாங்க, மூணாவது சைஸு.
ஓகே.
டிஜிட்டல் பாம்பு. இதுக்கு அடுத்து வெயிட்டு.
காது கிழிஞ்சிரும் போல இருக்கு.
பயங்கரமாக இருக்கு.
ஆ பார்க்கும்போதே பயமா இருக்கு. ஏய், இவ்வளோ பெருசு. ஆனால் அனைத்து பயங்கர பெருசாக இருக்கு.
எவ்வளோ பெருசு இருக்கு பாரு. வெட்டி சவுண்டு பயங்கரமாக இருக்குங்களா?
சவுண்டு பயங்கரமாக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்ஸ்லேருந்து சங்கு சக்கராலேருந்து ஃபேன்ஸ் அப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குருவி வெடி. ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா இதில் குருவி வெடியை விட லக்ஷ்மி வெடியில் இவ்வளோ பெரிய இன்ச்சு நான் பார்த்ததில்ல. இது ஆறு இன்ச்சில் இருக்குன்றாங்க. இது பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து கோல்டு லக்ஷ்மி இருக்குது. பெரிய பெரிய ஆட்டோ பாம்பு, இது பார்த்தீங்கன்னா அக்னி பாம்புன்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி இருக்குது. நல்லா பெரிய சைஸாக வச்சுருக்காங்க. பயங்கரமாக இருக்க போகுது இந்த தீபாவளின்னு நினைக்கிறேன்.
ஃபேன்சி ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்களே அந்த இது.
ஆ ஓகே. ம்
இதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு இன்ச்சில் இருக்குது. ரெண்டரை இன்ச்சு பைப்பு, மூணு இன்ச்சு பைப்பு, நயகரா ஃபால்ஸ்னு அந்த இதை காமிச்சிருப்பாங்க. நயகரா ஃபால்ஸு பெருசு, இது அஞ்சரை இன்ச்சு.
ஆ
அடுத்து ஒவ்வொரு இதாக டபுள் குழாய் இருக்கும். ஒரு பைப் ஒரு பாக்ஸில் டபுள் குழாய் இருக்கும்.
ஒரு பா ஆ
அடி லாங்க்கு ஓவராக போகும்.
Okay okay.
அதுக்கடுத்து வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க பதினஞ்சு சாட்டு இதில், இது இருபத்தஞ்சி சாட்டு. அதுக்கடுத்து முப்பது சாட்டு வெரைட்டி. இது வந்து அக்னி மிஷன்ஸ்னு இருக்கிறது வந்து இருபத்தஞ்சி சாட்டு. இதில் வந்து ராக்கெட் வரும். ஒரு சாட்டில் இருபத்தஞ்சி ராக்கெட் அப்படியே விரிஞ்சு போகும்.
ஓகே.
அதுக்கடுத்து பைப்பு எல்லாமே ஃபுல்லாக ஃபேன்சி ஐட்டமாக தான் இருக்குது மேலே ஃபுல்லாக.
ஸோ இவ்வளோ நேரம் எங்களுக்காக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நமக்காக நம்ம வந்து கேட்டது ஒரே காரணத்துக்காக உங்களோட பிஸ்னஸில் சில விஷயங்களை ஸ்டாப் பண்ணிவிட்டு பர்சனல் விஷயமும் குழந்தை ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகிறன்றதுன்னு சொன்னீங்க, அதையும் எல்லாம் ஸ்டாப் பண்ணி நமக்காக இவ்வளோ டைம் கொடுத்துருக்கீங்க. நம்ம கடைக்கு இதுதான் நாங்கள் சிவகாசிக்கு நாங்கள் தான் முதல் டைம் வந்திருக்கோம். வந்து நாங்கள் கேட்டு உடனே சொல்லி ஓகே சொன்ன ஒரே ஆள் நீங்கள் மட்டும்தான். எங்களுக்கு கரெக்டான வீடியோ எங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்க. நம்ம சேனல் நம்ம சப்ஸ்கிரைபர் இவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க நம்ம சேனலுக்கு. அவங்க இவ்வளோ பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் வரவும் செய்வாங்க. உங்களோட Contact number கடையோட டீட்டெயில் இங்கே நான் கொடுத்துருவேன். யாருமே வந்து தமிழ்நாட்டில் சவுத் வரைக்கும் நீங்கள் போகிறேன்னு சொல்லியிருக்கீங்க இந்த இந்த டெலிவரி பண்ணுறது. ஸோ இப்போ வந்து என்னென்னா, இப்போ நீங்கள் நான் உங்கள் கடைக்கு மேப்பு Google map கொடுத்து இங்கே வர வைக்கிறதுக்கு பதிலாக உங்களோட Contact number கொடுத்தா உங்களுக்கு வர நிறைய பேர் வந்து ஆர்டர் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக
நம்மளோட சேனல் மூலியமா வந்து உங்களுக்கு வந்து இப்போ நான் You Man சேனல்லேருந்து பார்த்துட்டு உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன ஆஃபர் பண்ண முடியும், என்ன பண்ணுறீங்க?
நம்ம சேனல்லேருந்து வர்றவங்களுக்கு ஆயிரம் ரூபாலேருந்து நீங்கள் வந்து எவ்வளோக்கு எடுக்கிறீங்களோ எல்லாத்துக்குமே ஒரு கிஃப்ட்டு வந்து நிச்சயம் உண்டு.
ஸோ அதாவது இவர் சொல்ல வர்றது என்னென்னா, ஆரம்ப ப்ரைஸ் வந்து ஆயிரம் ரூபாய். அதிலிருந்து நீங்கள் எவ்வளோ ரூபாய்க்கு எடுக்கிறீங்களோ அது வரைக்குமே இவரோட கிஃப்ட் என்னன்றது டைரக்ட் அந்த பர்சன் கால் பண்ணுறவங்ககிட்ட டேரெக்டாக டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம இன்னைக்கு இந்த தீபாவளி இந்த மாதம் இந்த வருஷம் இந்த வருஷத்தில் வர தீபாவளியை நம்ம சேஃபாக கொண்டாடுவோம், குடும்பத்தோட கொண்டாடுவோம். மற்ற ஊரில் இருக்கிற அத்தனை பேரும் தன்னோட குடும்பத்தாக வந்து கொண்டாடுறதுக்காக அவங்கவுங்க ஊருக்கு வந்து கொண்டாடுங்க. எப்பயுமே அவங்க அப்பா அம்மா கூட விளாடுற கொண்டாடுறது ரொம்பவே பெஸ்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேஃபாகவும் குழந்தைங்களோட பெரியவங்களோடையும் எல்லா எல்லா எல்லார் மூலியமாகவும் நீங்கள் வந்து இந்த தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நம்மளோட சேனல் சார்பாக உங்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ தீபாவளிக்கு முன்னாடியே வந்துடும். பட் இருந்தாலுமே உங்களுக்கு முன்னாடி சொல்லிடுறது, இந்த அட்வான்ஸை விஷ் பண்ணுறது நம்மளோட சேனலோட கடமை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது, இவர் இவர் சொல்கிறது, இவர் கடை, இவரோட வீடியோலாம் பிடிச்சது, இவரோட சர்வீஸ் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் நமக்கு ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு தீபாவளியை தீபாவளியை நல்லா செழிப்பாக சேஃபாக கொண்டாடுங்க. Advance happy Deepavali bro.
உங் happy Deepavali. உங்களுக்கு நன்றி, எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு நன்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக சரி, பார்ப்போம்.
Right, okay, bye.